வணக்கம். ஜேஆர் ஹோம் ஷார்ட்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இட்லிக்கும் தோசைக்கும் சரியான காம்பினேஷன் தக்காளி சட்னி. இந்த தக்காளி சட்னி எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நான்ஸ்டிக்கில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் ஒரு பல்லாரி கொஞ்சம் நல்லா மீடியம் சைஸில் வெட்டிக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பல் பூண்டு, ஒரு அஞ்சு வத்தல், கொஞ்சமாக மல்லி மல்லி இலை. இது வந்து நிறைய போடாதீங்க, நிறைய போட்டால் தக்காளி சட்னி கலர் மாறிடும். முந்நூறு கிராம் தக்காளி நல்லா ப மீடியமாக வெட்டி வச்சுருக்கிறேன். அதை நல்லா வதக்கிக்கணும். தக்காளி வந்து நாட்டு தக்காளியாக இருக்கணும். பெங்களூர் தக்காளி, ஆப்பிள் தக்காளியாக இருந்ததுன்னா ஒரு கொட்டை அளவு புளி போட்டுக்கோங்க. நாட்டு தக்காளி நல்லா போய் நேச்சுராகவே புளிக்கும். ஒரே ஒரு கப் அளவு தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் நல்லா தக்காளி எல்லாமே நல்லா நைஸாக வதங்கிக்கணும். அது வதக்கினதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டு மிக்சியில் போட்டு தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு வத்தல் வந்து பார்த்து போடுங்க. ரெண்டு வத்தலே போதுமானதாக இருக்கும். கொஞ்சம் காரம் தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். அது நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நைஸாக அரைச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஒரு கொதி, ரொம்பலாம் கொதிக்க வேண்டாம், ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் தாளித்து ஊற்றிடணும். கடுகு, உளுந்தம் பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா வதக்கி தாளித்து ஊற்றிட்டேன்னா அருமையான தக்காளி சட்னி ரெடி. இது தோசைக்கு இட்லிக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா எங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.